ஆஸ்திரேலியாவில் பிரதமர் அதிரடி முடிவு, அதிர்ச்சியில் 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள். என்ன நடந்தது ஆஸ்திரேலிய நாடாளுமன்றத்தில்? 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் கட்டாயம் சமூக வலைதளங்களை பயன்படுத்தக்கூடாது என அதிரடியாக தடை விதித்துள்ளது ஆஸ்திரேலிய அரசு. இது தொடர்பான மசோதா ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. உலக அளவில் சமூக வலைதள பயன்பாடுகளின் சேவை மக்களிடையே அதிகரித்து வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் சிறுவர்களும் தற்போது சமூக வலைதளங்களை அதிக அளவில் பயன்படுத்தி வருவது ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இதனால் அவர்களின் வருங்காலம், குறிப்பாக கல்வி, பண்பாடு, ஒழுக்கம், மரியாதை என அனைத்தும் பாதிப்பை ஏற்படுத்துவதாக பெற்றோர் தரப்பில் புகார் கூறப்பட்டு வருகிறது. ஆஸ்திரேலியாவில் சமீபத்தில் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பு ஒன்றில் சமூக வலைதளங்களை பயன்படுத்தும் சிறார்களின் எண்ணிக்கை அபாயகரமான அளவை தாண்டி செல்வதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இதனால் சிறுவர்கள் மீதான தாக்குதல்கள், வன்முறைகள், பாலியல் குற்றங்கள் அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. எனவே குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் ஆஸ்திரேலியாவில் உள்ள 16 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் இனி சமூக வலைதளங்களை பயன்படுத்த தடை விதித்து அந்த நாட்டு பிரதமர் ஆண்டனி ஆல்பானிஸ் உத்தரவிட்டிருக்கிறார். இது தொடர்பாக அவர் 8 மாகாணங்களின் தலைவர்களுடன் ஆலோசனை நடத்திய நிலையில் அவர்கள் அளித்த அறிக்கையின் பேரில் பிரதமர் இந்த முடிவை எடுத்துள்ளதாகவும் இந்த சட்டத்தை அமல்படுத்த அனைவரும் ஒருமனதாக ஆதரவும் தெரிவித்துள்ளனர். இதேபோன்று 16 வயதுக்குட்பட்டவர்களுக்கு சமூக ஊடக கணக்குகளை வைத்திருக்க அனுமதிக்கும் எக்ஸ், டிக்டாக், ஃபேஸ்புக், ஸ்னாப்சாட் உள்ளிட்ட தளங்களுக்கு 150 மில்லியன் ஆஸ்திரேலிய டாலர்கள் அபராதம் விதிக்கவும் மசோதாவில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, சமூக ஊடகங்களை சிறுவர்களுக்கு முடக்குவதன் மூலம் அதில் இருக்கும் நன்மைகள் அவர்கள் அறியாதவாறு ஆகிவிடும் என்றும், எனவே இது சரியான தீர்வாக இருக்காது என்றும், ஒரே அடியாக தடை விதிப்பதை விடுத்து வேறு வழிகளை கையாள வேண்டும் என சிறுவர்கள் நல ஆர்வலர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.